கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா சமாவிரதா அப்படின்னுட்டு அவளுக்கு பேரு. யாருது? வாராகி. கிரி சக்கர அப்படின்னு அந்த கிரிங்கிற வார்த்தைக்கு பன்றி முகம் அப்படின்னு பேரு. போர், the big போர் அப்படின்னு பேரு. எப்படி அந்த காட்டு பன்றியானது காட்டுல உள்ள தேவையற்றவைகளை துவம்சம் பண்ணிட்டு it is கிட்டத்தட்ட வந்து சானிடைசர் மாதிரி ஒர்க் பண்ணும் காட்டு பன்றிங்கிறது. அதோடைய அந்த குர்குரா அப்படிங்கிற அந்த குர்ருங்கிற அந்த அந்த உருமற சப்தம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட சிம்மநாதம் மாதிரி இருக்கும். எப்படி காட்டுக்கு ராஜாவான சிம்மமானது உருமறதோ அந்த மாதிரி இருக்கும். நீங்க ஆதி காலத்துல எவல்யூஷன் ஆஃப் லைஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி, தண்ணியில உள்ள உயிரினமானது மீன். மீனுக்கு அடுத்த உயிரினம்னு பார்த்தா ஆமைன்னு சொல்லலாம். ஏன்னா நீரிலிருந்து பூமிக்கு வந்த ஆமை. மூன்றாவதாக பூமியினுடைய முதல் முதல் மிருகம் என்னன்னா பன்றி. ஸோ பூமிக்கடியில இருக்கக்கூடிய நேச்சுரல் திங்ஸை எடுத்து உணவாக அருந்தி தன்னுடைய வாழ்வை காப்பாற்றிக்கக்கூடிய பவர் அப்படின்னா அந்த பிக் போருக்கு தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் மற்ற மிருகங்கள்ல அவங்களுக்கு நரசிம்மம்னு சொல்லக்கூடிய சிம்மம் அப்படின்னா மற்ற அனிமல்ஸை அடிச்சு வாழக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து ஓல்ட் ஸ்டோன் ஏஜ் மேன் மாதிரி இருக்கக்கூடிய வாமனம். இப்படி எவல்யூஷன் ஆஃப் லைஃப்பை நம்ம பேசும்போது ஃபர்ஸ்ட் பூமியில் வந்தது அப்படின்னு பார்த்தா பன்றி.